نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சூரத்துல் பக்ராவுடைய 108வது வசனத்தை இன்ஷா அல்லாஹ் என்று நாம் அதற்கான சில விளக்கங்களை பார்க்கிறோம். அல்லாஹுடைய அருள் மறைக்கு விளக்கம் சொல்லுவதற்கும் கேட்பதற்குமான ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل.
இதற்கு முன்னர் மூசாவிடம் கேள்வி கேட்கப்பட்டதை போன்று நீங்கள் உங்கள் தூதரிடம் கேள்வி கேட்க நினைக்கிறீர்களா? இறை நம்பிக்கைக்கு பதிலாக இறை மறுப்பை மாற்றிக்கொண்டவர் நேர் வழியிலிருந்து தவறிவிட்டவராக இருக்கிறார் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 108வது வசனத்திலே இப்படி பேசுகின்றார். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சில செய்திகளை, குறிப்பாக கேள்வி கேட்கின்ற விஷயத்தை பற்றி குறிப்பாக அல்லாஹ் பேசுகின்றார். சில விஷயங்கள் நடப்பதற்கு முன்பாகவே அவற்றை பற்றி நபி ஸல்லல்லாஹு அவர்களிடத்திலே துருவி துருவி கேள்விகளை கேட்கக்கூடாது என இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் இங்கே தடை விதிக்கின்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு தோழர் வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஹஜ்ஜை பற்றிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது என்று மக்களிடத்தில் சொல்றாங்க.
அப்படி சொல்லுகிற பொழுது அதிலிருந்து ஒரு தோழர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, அவர் எழுந்து, ஹஜ்ஜு என்பது ஒவ்வொரு ஆண்டுமா, ஹஜ்ஜு செய்வது ஒவ்வொரு ஆண்டும் கடமையாக்கப்பட்டிருக்கலாம், ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு பதில் சொல்லலை, அமைதியா இருக்கிறாங்க. இப்ப அந்த தோழர் மீண்டும் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ரெண்டாவது முறையாக அல்லாஹ்வுடைய தூதரே, ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜுக்கு போகணுமா? நீங்க ஹஜ்ஜு கடமைன்னு சொல்றீங்க, ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜுக்கு போக வேண்டுமா என்று மீண்டும் கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இப்பயும் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க, பதில் சொல்லலை. மூன்றாவதாக என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் திரும்ப அதே கேள்வியை கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அமைதியாக அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு, அந்த மூன்றாவது முறை கேட்டதற்கு பிறகும் கூட கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்துவிட்டு, இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இங்க இருக்கிற சஹாபாக்களை எல்லாம் பார்த்து சொல்றாங்க. குறிப்பா அந்த கேள்வி கேட்ட தோழரிடத்துல சொல்றாங்க, இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் என்பது இல்லை, ஆனால் நான் மட்டும் உங்களுடைய கேள்விக்கு ஆமாம் என்று பதில் சொல்லியிருப்பேன் என்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் அது விதியாக்கப்பட்டிருக்கும் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த நேரத்தில் சொல்றாங்க. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த சஹாபாக்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சில செய்திகளை சொல்றாங்க. நான் உங்களுக்கு எதை பற்றி அதை செய்யுங்கள் என்றோ அல்லது செய்ய வேண்டாம் என்றோ சொல்லாமல், அதை இதை செய்யாமல் இதை செய்க அதை செய்க அப்படின்னு நான் எதை சொல்லலையோ சொல்லாமல் விட்டு விட்டேனோ, இதை செய்யுங்கள் இதை செய்யாதீர்கள் என்று நான் எதை பற்றி சொல்லாமல் விட்டு விட்டேனோ அதை பற்றி என்னிடத்தில் நீங்கள் எந்த கேள்வியும் கேட்காதீர்கள். என்னிடத்துல எந்த கேள்வியும் நீங்க கேட்காதீர்கள். ஏன் நான் அப்படி சொல்றேன்னு சொன்னா அதுக்கு காரணம் சொல்றாங்க. உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் அழிந்து போனதற்கான காரணம், உங்களுக்கு முன்னால் ஆது கூட்டம், சமூக கூட்டம், பனு இஸ்ரவேலர்கள், இன்னும் இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் பெரும் பெரும் தண்டனைகளுக்கு ஆளாகி அழிந்து போனார்கள் அல்லவா? காரணம் என்னன்னு சொன்னா, நபிமார்களிடத்திலே அதிகமாக கேள்வி கேட்ட காரணத்தினாலும், நபிமார்கள்ட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறது, நபிமார்களிடத்துல கேள்விக்கு மேல கேள்வியை கேட்டதனால் அல்லாஹ் அந்த அழிவை கொடுத்தான். அதே போல அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த அழிவு நம்ம சமுதாயத்திற்கு வந்துவிடக்கூடாது. உங்களுக்கு ஒன்றை நான் கட்டளையிடுவேன் என்று சொன்னால், நான் நபியாக இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு வஹி அறிவிக்கிறான், நான் உங்களுக்கு ஒன்றை கட்டளையிடுவேன் என்று சொன்னால் நீங்கள் முடிந்த அளவிற்கு அதை செய்யுங்கள். நான் என்ன கட்டளையிட்டேனோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால், நீங்கள் கேள்விகளை கேட்காதீர்கள். அதை நீங்க துருவி துருவி கேள்வி கேட்காதீங்க, செயல்படுத்துங்கள். அந்த கேள்வி கேட்கறதில் இருந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களை தடுத்து கொள்ளுங்கள், அதிலிருந்து விலகி கொள்ளுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்தில் அந்த ஹஜ்ஜை பற்றி அந்த கேள்வி கேட்ட உடனே இவ்வளவு பெரிய ஒரு செய்தி என்ன செய்றாங்கன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நான் சொன்ன மேலே சொன்ன இந்த செய்தியை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. சஹீஹுல் புகாரியில 7289 என்ற எண்ணில இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் அந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆக நாம் கேள்வி கேட்கின்ற விஷயத்திலே மிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். எதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அதை செய்ய வேண்டியதுதான், எதை தடை செஞ்சாங்களோ அதை நாம் தடை செய்து விட்டு போக வேண்டியதுதான். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அதை பற்றி ஒன்றுமே சொல்லப்படவில்லை என்று சொன்னால், அடிப்படையான ஆதாரங்கள் ஒன்றுக்கு இருக்கிறது என்று சொன்னால் செய்துவிட்டு போய்கொண்டே இருக்கலாம். அடிப்படையான ஆதாரங்கள் ஒன்று தடை செய்யப்பட்டதற்கான விஷயம் அது நேரடியாக சொல்லப்படாமல் அதற்கு அடிப்படை ஆதாரங்கள் இருக்கிறது, செய்யக்கூடாது என ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னால் அதை செய்யாமல் நாம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டுமே தவிர அதிகமான கேள்விகளை கேட்டு கேட்டு நாசமடைந்து விடக்கூடாது என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த உம்மத்திற்கு, குறிப்பாக பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த செய்தியை என்ன செய்றாங்கன்னா அல்லாஹ் சொல்லி காட்டியதையும் நாம் வசனத்திலே பார்க்கிறோம். அதை நினைவுபடுத்தி நமக்கு சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த வசனத்தை என்னைக்கு யாரோ குறிப்பிட்டு காட்டுறான் பாருங்க. கமா சுஇல மூசா மின் கபுல், மூசாவிடத்தில் எப்படி அந்த பனு இஸ்ரவேலர்கள் அந்த யூதர்கள் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டார்களோ அது போன்று நீங்கள் கேள்விகளை அதிகமாக கேட்காதீர்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, அல்லாஹ் பின்னாடி என்ன சொல்றான் பாருங்க, வமை யதபத்தலில் குஃப்ர பில் ஈமான் ஃபகத் வல்ல சவாஅ ஸபீல். அப்படி நீங்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்கறதுனால என்ன ஆகும்னு சொன்னா உங்க இறை நம்பிக்கையிலே உங்களுக்கு குறைவு ஏற்பட்டு போய்விடும். உங்க நம்பிக்கையில குறைவு ஏற்பட்டு போய்விடும். கடைசியில் என்ன செய்வீங்கன்னு சொன்னா இறை மறுப்பை நீங்க இறை மறுப்பின் பக்கம் போய்விடுவீர்கள். அப்படி யார் இறை நம்பிக்கைக்கு பகரமாக பதிலாக இறை மறுப்பை மாற்றிக்கொண்டார்களோ, இறை மறுப்பை மாற்றிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில இறை நிராகரிப்புக்கு வந்து விட்டார்களோ, அவர்கள் நேர் வழியிலிருந்து தவறி நாசத்தின் பக்கம் போய்விடுகிறார் என்று சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்துல, சூரத்துல் பக்ராவுடைய இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். அதே போல நாம் இன்னும் சில செய்திகளை பார்க்க முடியும். இந்த சூரத்துல் பக்ராவிலேயே அல்லாஹ் சில விஷயங்களை சொல்லித்தரதை பார்க்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லிட்டான். அல்லாஹ் வந்து குறிப்பா மதுன்னு வச்சுக்கோங்க, போதை பொருள் மதுன்னு எடுத்துக்குவோம். அதை வந்து நீங்க தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க அதுலேருந்து என்ன விளக்கம், அதனுடைய அளவு என்ன, என்ன விளக்கம் என்ன, அதை பற்றி நீங்க கேட்கலாம். அது இல்லாமல் ஒன்றை பற்றி சொல்லாமல் நீங்கள் அதுக்குள்ளே சென்று கேள்வி கேட்கக்கூடாது. உதாரணத்திற்கு நம்ம சூரத்துல் பக்ராவுலேயே சில செய்திகளை நாம பார்க்க முடியும். சூரத்துல் பக்ராவுலேயே நாம சில செய்திகளை பார்க்க முடிகிறது. சூரத்துல் பக்ராவில் 217வது வசனத்தில், 217வது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான்னு சொன்னா, எஸ் அலூனக அனிஷ் ஷஹரில் ஹராமி, அந்த புனிதமாக்கப்பட்ட மாதங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த மாதங்களிலே போர் 4 மாசம், அந்த 4 மாசத்துல போர் செய்வதை பற்றி உங்களிடத்திலே கிதாலுன் ஃபீஹி, அதிலே போர் செய்வதை பற்றி உங்களிடத்திலே கேட்கிறார்கள். உங்களிடத்துல இவர்கள் கேட்கிறாங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, இப்ப போர் செய்யக்கூடாது, ஹராமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது செய்தி, அதை பற்றிய விளக்கம் கேட்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, குல் கிதாலுன் ஃபீஹி கபீருன் என்ன செய்யுங்கன்னு சொன்னா அதுக்கு நீங்க பதில் சொல்லலாம், சொல்லுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அதை நாம் சூரத்துல் பக்ராவுல அந்த கேள்வி கேட்பதையும் அதற்கு பதில் சொல்லலாம் என்பதையும் அல்லாஹ் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போல 219வது வசனத்தில் சூரத்துல் பக்ராவுலையும் நான் சொல்றேன், குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்லிய ஒரு செய்திக்கு விளக்கம் கேட்பதை அல்லாஹ் திரும்ப சொல்லி காட்டுவான். அப்படி விளக்கம் கேட்கிறாங்க, நீங்க இவங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்றான், சொல்லி காட்டுவான். அதுபோல சூரத்துல் பக்ராவுல 219வது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க, எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி, சூதாட்டத்தை பற்றியும் மதுவை பற்றியும் உங்களிடத்துல கேட்கிறார்கள். அது தடை செய்யப்படுகிற பொழுது அதை பற்றிய விளக்கத்தை உங்களிடத்தில் கேட்கிறார்கள், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉன் லின்னாஸ் என்று என்ன செய்யுங்கன்னு சொன்னா, அதுக்கு நான் உள்ள போகல, நான் சுருக்கமா சொல்றேன், சுருக்கமா வந்துடுறேன். அது என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இப்படி நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அந்த வசனத்தை இறக்கி தருவதை பார்க்கிறோம். அதே போல சூரத்துல் பக்ராவுல 220ல இன்னொரு செய்தியை மக்கள் சஹாபாக்கள் கேட்பதற்கு பதில் சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான் பாருங்க. என்னன்னு சொன்னா, வயஸ்அலூனக அனில் யதாமா, அனாதைகளை பற்றி அவர்களிடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், அவர்களுடைய சொத்துக்கள் விஷயத்துல நாம எப்படி நடந்துக்கணும், அதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, எவ்வளவு சாப்பிடலாம், அனாதைங்கிறது எவ்வளவு காலம், என்ன எது, அந்த விளக்கத்தை உங்களிடத்துல கேட்கிறார்கள். எனவே அதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். குல் இஸ்லாஹுல் லஹும் ஹைருன். அல்லாஹ் என்ன செய்வான், தொடர்ந்து அந்த பதில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இதை நீங்க அவங்களுக்கு மக்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இது மாதிரி அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு செய்தியை சொல்லி வஹியை அறிவித்து அது சம்பந்தமாக தெளிவு பெற வேண்டும் என்று சொன்னால் கேள்விகளை கேட்கலாம். ஆனா இன்னைக்கு அடுத்தவர்களை மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி, விவாதத்தில் நான் ஜெயித்து விட்டேன் என்பதை காட்டுவதற்காக வேண்டி, அல்லது நான் கொண்டிருக்கிற கொள்கை தான் சரி என்று நிரூபிப்பதற்காக வேண்டி என்ன செய்றாங்கன்னு சொன்னா கேள்விகளை நிறைய கேட்கறதுங்கிறது இன்னைக்கு உலகத்தில் நாம பார்க்கிற நம்ம சகோதரர்களிடத்துல பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதனால் ஏற்பட்டது நாசம், அழிவு, பிளவு என்பதையும் நான் சொல்றோம்னு சொன்னா நாம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதும் நம்ம இப்ப சமீபமா உணர்ந்து கொண்டிருக்கிற செய்தி. அதனாலதான் அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், நீங்க கேள்விகளை அதிகம் கேட்காதீர்கள். கேள்விகள் அதிகம் கேட்கறதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னா நீங்கள் நாசத்தின் பக்கம், பிளவுகளின் பக்கம் நீங்கள் போய்விடுகிறீர்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்திலே நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். எனவே எதை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதை பற்றி தெளிவுபடுத்தி இருக்கிறார்களோ அந்த தெளிவானதை எடுத்து செயல்படவும், அதை விட்டு தடை செய்து கொள்வதற்கான அந்த விஷயங்களை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.